ஆவியானவராகிய தேவன், அவரை தேவன் என்று சிலர் சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் அவர் ஆவியானவராகிய தேவன் என்று அப்போஸ்தலர் அஞ்சாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன்னிடத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். முதல்ல பரிசுத்தாவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன்னை ஏவினான் என்று பேதுரு சொல்லிவிட்டு கடைசியிலே முடிக்கும் பொழுது தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். ஆக பரிசுத்த ஆவியானவர் தேவன்.